கட்சி வளர்க்குறன்னு காலிப்பைய கஷ்டத்தை தந்து புட்டான். கட்டுன சேலையதான் கிழிச்சி காசுக்கு வித்து புட்டான். ஒட்டு துணியில ஒண்ட வழியில என்னடி பண்ணுறது? நான் ரெண்டு பிள்ளைகளை விட்டு புட்டு நான் எப்படி சாவுறது? என்ன பெத்தவளுக்கும் பெத்தவனுக்கும் கொண்டாட்டமா கொண்டாட்டம், கும்மாளமா கும்மாளம், அடி கும்மாளமா கும்மாளம். கூட்டத்தை கூட்டி வச்சு அவன் கொள்கையை சொல்லி புட்டான். கூட இருந்தவனை கூட்டி குழியும் வெட்டி புட்டான். குப்பனும் சுப்பனும் கூடி இருந்ததை போட்ட எடுத்துக்கிட்டான். தலைவன் காரு வந்ததுமே ஏறிக்கிட்டு அவன் டாட்டா காட்டி புட்டான். அந்த டாட்டாவுக்கும் பேட்டாவுக்கும் கொண்டாட்டமா கொண்டாட்டம், கும்மாளமா கும்மாளம், அடி கும்மாளமா கும்மாளம். கூட்ட நெரிசலில் கொடியை ஏற்றி பிடிச்சிக்கிட்டான். கூட்ட நெரிசலில் கொடியை ஏற்றி பிடிச்சிக்கிட்டான்.